மதுரை மீனாம்பாள்புரத்தில் டாக்டர் சரவணன் ஏற்பாட்டில் பொதுமக்களின் உடல்நிலையை பேணிக் காக்கும் வகையில் மருத்துவ முகாம் நடத்தப்பட்டது. அதிமுக மருத்துவர் அணி இணை செயலாளர் டாக்டர் சரவணன் ஏற்பாட்டில் சரவணா மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை மற்றும் மீனாட்சிபுரம் சிறு வியாபாரிகள் சங்கத்தின் சார்பில் மதுரை மீனாம்பாள்புரத்தில் இலவச மருத்துவ முகாம் நடத்தப்பட்டது. பொது மருத்துவம், கண் மருத்துவம், கண் பரிசோதனை உள்ளிட்ட அனைத்து விதமான பரிசோதனையும் மருத்துவ முகாமில் செய்யப்பட்டது. ஏராளமான பொதுமக்கள் மருத்துவ முகாமில் பங்கேற்றனர். பின்னர் டாக்டர் சரவணன் அளித்த பேட்டியில் மருத்துவ முகாமில் பங்கேற்ற மக்களுக்கு பரிசோதனை செய்து தேவையான மருந்துகள் இலவசமாக வழங்கப்படுவதாகவும், அறுவை சிகிச்சை தேவையெனில் காப்பீடு திட்டம் வாயிலாக அறுவை சிகிச்சை செய்யப்படுகிறது என்றும் தெரிவித்தார். காப்பீடு திட்டம் இல்லாதவர்களுக்கு சூர்யா ட்ரஸ்ட் சார்பில் இலவசமாக அறுவை சிகிச்சை செய்யப்படுவதாகவும், பொதுமக்களின் உடல் நிலையை பேணிக்காக்கும் வகையில் மருத்துவ முகாம் நடைபெற்றதாகவும் கூறினார்.
இந்த பகுதி மக்களுக்கு ஃபுல்லாக வந்து இன்றைக்கி இலவச ஒரு மருத்துவ முகாம் மதுரை மீனாம்பாள்புரம் சிறு வியாபாரிகள் சங்கம் சார்பாகவும் அவங்களோட இணைந்து மதுரை சரவணா மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையும் டாக்டர் அனி அனில்குமார் கண் மருத்துவமனையும் இன்றைக்கி வந்து மிகப்பெரிய ஒரு மருத்துவ முகாமை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, பல நூறு பேர் இப்போயே வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. சிறு வியாபாரி சங்கம் சார்பாக தலைவர் அண்ணன் செல்வராஜ் அவர்கள், வேல்ராஜ் அவர்கள், கண்ணன் அவர்கள், ரமேஷ் அவர்கள், தன்ராஜ் அவர்கள், பாண்டி அவர்கள், சரவணா மருத்துவமனை சார்பாக இளங்கோவன், ஜான்சன் அவர்கள், சுந்தர் அவர்கள் எல்லாம் வந்து இந்த இதை வந்து பெரிய அளவில் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க.
வேல்ராஜ் வேல்ராஜ் அவர்கள், கண்ணன், ரமேஷ், தன்ராஜ், பாண்டி சார்.
அண்ணன் ராமர் அவர்கள் வந்து இந்த பகுதி முழுவதும் வந்து ஆட்டோ பிரச்சாரமும் அவருடைய வண்டியிலேயே போய் அவர் மைக் பிரச்சாரம் பண்ணி இன்றைக்கி மக்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். வரக்கூடிய மக்களுக்கு இன்றைக்கி அவங்கள பரிசோதனை பண்ணி அவங்களுக்கான நோய்க்கு உள்ள மருந்து இதுகளை வந்து அவங்களுக்கு முற்றிலும் வந்து இலவசமாக கொடுக்குறோம். யாராவது ஒரு சிலருக்கு அறுவை சிகிச்சை தேவைப்படுமா அப்படின்னு இருந்தால் அவங்கள வந்து அது காப்பீடு திட்டத்தில், அரசு காப்பீட்டு அடங்கக்கூடிய ஒரு நோயாக இருந்தால் காப்பீடு திட்டத்திலையும், அது இல்லாமல் இருந்தாலும் சூர்யா ட்ரஸ்ட்டு என்னுடைய தொண்டு நிறுவனத்தின் மூலமாகவும் முற்றிலும் இலவசமாக பண்ணுறதா இன்றைக்கி இருக்கிறோம்.